சிறுகானூர் நானு இறங்குனது நல்லிக்குடி ஆட போற மேடையில இப்ப அவுத்து போட்டு போட.
ஏய், என்னடி இது?
இருடி, எவ்வளவு இடஞ்சலா இருக்கு ஆத்தா. பொம்பளை எல்லாம் எப்படி இதை கட்டுறிய?
சீ, மாரப்படுத்து மேல போடு.
எவ்வளவு இடைஞ்சலா இருக்கு பாரு, அங்கிட்டு இங்கிட்டு வேர்க்குது.
சீ, கர்மம். வேர்க்குதா?
ஆமா. ஏய் என்னடி ரொம்ப அப்படி நடிப்ப?
என்ன சொல்ற? வேர்க்குதுன்னா அதுக்குன்னு எல்லாத்தையும் அவுத்து போடவையா?
ஆமா, அவுத்து படம் தானே தெரியும் வேர்க்கிறது.
என்னன்னு
வேர்க்கிறப்ப தானே தெரியும், இல்ல தெரியாதுல்ல.
தெரியாதோ?
ஆமா.
சரி.
ஏய் அக்கா வர்ணிச்சு ஒரு நாலு பாட்டு நறுக்குன்னு பாடு.
ம்,
ஏன்னா நிறைய வெரைட்டிஸ் எல்லாம் காமிக்க வேண்டியது, டக்குன்னு போயிடலாம்.
அது எனக்கு தெரிஞ்சு நாலு பாட்டு நறுக்குன்னு தெரிஞ்சதுதான் நான் பெரிய பாடகி ஆயிருப்பேன். இந்த பிள்ளைகளுக்கு வேலை இல்லாம போயிருக்கு.
இருக்குமா?
நான் பாடவா?
பாடு.
இருக்கஞ்சேடி யோர இருக்கி போட்டு செய்ய மாமா.
மேடைக்கு பின்னால கட்டி பிடிக்கலாம் போமா. மேடையில தான் கட்டி பிடிக்குது, அப்புறம் பின்னாடி கட்டி பிடிக்கணும்.
பின்னாடி கட்டி பிடிச்சாங்கன்னா நான் இங்க வரவே மாட்டேன்.
ஏ வேற பாட்டு பாடு, வேற பாட்டு பாடு.
வேற பாட்டு பாடவா?
ஆமா,
மனசு மயங்கும்.
மசுத்த புடுங்குது. இதேதான் மேடைக்கு மேல. வேற பாட்டு பாரு, நல்ல பாட்டு.
அப்புறம் நான் போய் புதுசா எழுதிக்கிட்டு வரவா?
எழுதி கொண்டாடணும்ல, எழுதி கொண்டாடணும்ல, எழுதி கொண்டாடணும்ல.
உள்ளதெல்லாம் பாடுவேன். சரி. ஓ நெஞ்சிக்குள்ளே இன்னாருன்னு சொன்னா தெரியும்.
நெஞ்சுக்கெல்லாம் ஒண்ணும் வைக்கலையே, வைக்கல, துண்டு கிடைக்கல, துண்டு கிடைக்கல.
ஏன் துண்டு கிடக்கல? நாங்க இருக்கிற விட்டு அங்கே போயிருக்கோம்.
இல்ல
சரி, அப்புறம் எதுல விட்டோம்னு எனக்கு தெரியல.
எதுல விட்ட? வாயில இல்ல, மைக்க வாயில இருந்து
சரி, எடுத்துட்டல.
எடுத்துட்டேன். ஆ சொல்லு,
சரி, நான் அப்புறம் என்ன செய்யறது எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
தெரியாது.
ஆஹா, உங்களுக்கு பாட்டு தெரியுமா?
சரி வந்துட்டான். ஒரு உனக்கு வந்து ஒரு அருமையான கருத்தை சொல்லிட்டு போயிடலாம்.
நீங்க பாடுங்க. என்ன கருத்து?
தகப்பனுடைய அருமை எப்ப தெரியும் அப்படிங்கிற ஒரு அருமையான சின்ன வரியில கருத்தை சொல்லிட்டு போயிடலாமா?
எப்ப? கண்டிப்பா.
சரியா?
ம் ம் என்னன்னு?
அஞ்சு வயசு குழந்தைய கூப்பிட்டு கேளு, உங்க அப்பா எப்படி அப்பானா?
சரி சரி.
சூப்பர் அப்பான்னு சொல்லும். அப்ப எத்தனை வயசு?
அஞ்சு வயசு.
அஞ்சு வயசு.
ம்
அதே பத்து வயசு அப்பா கூப்பிட்டு கேளு, பையனை கூப்பிட்டு கேளு, உங்க அப்பா எப்படி அப்பானா?
ம் ஆ
எங்க அப்பா நல்ல அப்பான்னு சொல்லும்.
சரி.
அப்ப எத்தனை வயசு?
பத்து வயசு.
பத்து வயசு.
ம்
அதே இருபது வயசு பையனை கூப்பிட்டு கேளு, உங்க அப்பா எப்படி அப்பானா?
ம் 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 ஏன்?
அந்த ஆளை பத்தி பேசாத, கொன்னுடுன்னு சொல்லுவான். அப்ப எத்தனை வயசு?
இருபது வயசு.
இருபது வயசு.
ம்
இருபத்தஞ்சு வயசுல கூப்பிட்டு கேளு, உங்க அப்பா எப்படி அப்பா அப்படின்னு.
ம் சரி. ஆ
எப்படித்தான் எங்க அம்மா அந்த அளவுக்கு குடும்பம் நடத்துறானோ தெரியல, எப்படித்தான் எப்படி குடும்பம் நடத்துறான்னு தெரியல, நீனும் வாக்கப்பட்டு எப்படிதான் சீரழியே தெரியல அப்படின்னு சொல்லுவான்.
ஐயே, குடும்பம் நடத்தினாங்க தெரியல.
அப்ப எத்தனை வயசு?
ம் இருபத்தஞ்சு வயசு.
இருபத்தஞ்சு வயசு. அதே முப்பது வயசுல கூப்பிட்டு கேளு, முப்பத்தஞ்சு வயசுல கூப்பிட்டு கேளு, அப்பதான் அவனுக்கு ஒரு புள்ள இருக்கும்.
ம் முப்பது வயசுல. முப்பத்தஞ்சு வயசுல. சரி.
அப்பதான் அவர் சொல்லுவாரு, என்னைய அவ்வளவு ஒரு கஷ்டத்திலையும் காடு மேடு தூக்கி எங்க அப்பா வளர்த்தாரு, அப்பெல்லாம் கஷ்டம் தெரியல, எனக்கு என் மையம் பிறந்ததுக்கு அப்புறம் தான் அதோட அர்த்தம் புரியுது அப்படின்னு சொல்லுவா.
என்னன்னு? சரி. தெரியல. ம் புரியுது.
அப்ப எப்ப தெரியுது?
எப்ப?
அவன் தகப்பன் ஆகும்போதுதான் அந்த தகப்பனுடைய அருமை புரியுது.
ம்
நான் அன்போடு சொல்லிக்கொண்டு
ஜோரா கை தட்டுங்க, உண்மையா ஜோரா கை தட்டுங்க, ஜோரா கை தட்டுங்க. ஆமா.
ஒரு பாட்டோட போயிடலாம்.
கண்டிப்பா.
எல்லாரும் ஆடுற மாதிரியே.
கண்ணிமைக்கோ நேரத்தில காதல் கொண்டே நடி, கற்கண்டு நீ கையில் வந்தா கடிச்சு திம்பே நடி, ஓஞ்சு போனே நடி, உன்னை ஒரு தடவை பார்த்ததில்ல காஞ்சு போறே நடி, உன்னை காணாத பொழுதினில கண்ணிமைக்கோ நேரத்தில காதல் கொண்டே நடி, கற்கண்டு நீ கையில் வந்தா கடிச்சு திம்பே நடி, ஓஞ்சி போனே நடி, என்ன ஒரு தடவை பார்த்ததில்ல காஞ்சு போறே நடி, உன்னை காணாத பொழுதினில கண்ணிமைக்கோ நேரத்தில காதல் கொண்டே நடி, கற்கண்டு நீ கையில் வந்தா கடிச்சு திம்பே நடி. பரந்தேடி ஊரு ஊரா பார்க்காத பொண்ணும் இல்ல, பணம் போல நீ கிடைச்சா உன்ன மஞ்ச யாரும் இல்ல, சிரிக்கும் சிங்காரியே ஒரு ரூபாய்க்கு சில்லற கொடு, சீசன் இல்ல மாம்பழமே உன் கண்ணத்தை பறிக்க விடு, இது நிலையா தொடராம என்ன நேசிக்க வேணும். கண்ணிமைக்கோ நேரத்தில காதல் கொண்டே நடி, கற்கண்டு நீ கையில் வந்தா கடிச்சு திம்பே நடி. வள வளக்கும் மலையில இடுப்புக்கு அழகானது, உன் வண்ணம் கொண்ட நட்சத்திரம் ஒளிரும் கண்ணானது, என்ன செய்ய நான் பாட எதுவும் நீயானது, என் எண்ணமெல்லாம் ஒண்ணுதானே எனக்கு அசைபோடுது, நான் திருடி பழக்கம் இல்ல ஆனா திருடே ஆனடி, யாரும் பார்க்காத நேரத்தில உன்னை பார்த்து ரசித்தேனடி, நிலையா தொடராம என்ன நேசிக்க வேணுமடி. கண்ணிமைக்கும் நேரத்தில காதல் கொண்டேனடி, கற்கண்டு நீ கையில் வந்தா கடிச்சு தின்பேனடி. ஓஞ்சி போனேனடி, உன்னை ஒரு தடவை பார்த்ததில்ல, காஞ்சி போறேனடி, உன்னை காணாத பொழுதில்ல. இமைக்கோ நேரத்தில காதல் கொண்டேனடி, கற்கண்டு நீ கையில் வந்தா கடிச்சு தின்பேனடி, கடிச்சு தின்பேனடி. நன்றி நன்றி நன்றி.